மட்டக்களப்பு ஏறாவூர் பிரதேசத்தில் இரண்டு வருடம் இரண்டு மாதம் வயதுடைய குழந்தை கிணற்றில் விழுந்து மரணமடைந்த சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளதாக ஏறாவூர் போலீசார் தெரிவித்தனர். ஏறாவூர் மக்காமடி குறுக்கு வீதியைச் சேர்ந்த சாகித் மெஹரிஸ் ஐனா என்ற பச்சிலங்குழந்தை பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இக்குழந்தையின் தந்தை கல்முனை பகுதியிலுள்ள வர்த்தக நிலையம் ஒன்றில் பணியாளராக உள்ளார். குழந்தையின் தாய் குழந்தையை வீட்டில் தனியாக விளையாட விட்டுவிட்டு கடைக்குச் சென்றிருந்த வேளை இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குழந்தை கிணற்றின் அருகிலிருந்த கதிரையொன்றில் ஏறி தவறி கிணற்றில் விழுந்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுவதாக போலீசார் குறிப்பிட்டனர். கடையிலிருந்து வீடு திரும்பிய தாய் குழந்தையை தேடியுள்ளார். அப்போது கிணற்றின் அருகிலிருந்த கதிரையை அவதானித்ததை அடுத்து கிணற்றுக்குள் பார்த்தபோது அக்குழந்தை விளையாடிய பொருள் கிணற்றுக்குள் காணப்பட்டுள்ளது. இதன் பின்னர் அயலவர்களை அழைத்து கிணற்றில் தலைகீழாய் மிதந்து கொண்டிருந்த குழந்தையின் சடலத்தை மீட்டுள்ளார்.
சைடா எல்லாம் சைடா
ஏறாவூர் திடீர் மரண விசாரணை அதிகாரி Naseer சம்பவ இடத்திற்குச் சென்று பார்வையிட்டதுடன் ஏறாவூர் ஆதார வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டிருந்த ஜனாசாவையும் பார்வையிட்டு முதற்கட்ட விசாரணைகளை மேற்கொண்டார்.
எடுத்த புள்ளைய தலை உத்தரவு உள்ள சுரிக்குள்ள.
புள்ள தண்ணியில காணுது, புள்ளைய காணல, தேடித்தான் தெரியும்.
சைடா எல்லாம் சைடா.